வணக்கம். ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், பத்தாயிரம் தியேட்டர்ல படத்தை ஓட்ட போறாங்க. பல நிறுவனங்கள் வந்து லீவு விட்டு படத்தை பார்க்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்க. இப்படின்னு பல வகையா பில்டப் செய்யப்பட்ட கூலி திரைப்படம் ஏறத்தாழ மண்ணை கவிர்ச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி படங்கள் மல்ல மண்ணை கவ்வணும் அப்படிங்கிறதா யதார்த்தம். ஆனா பொருளாதார ரீதியா சம்பாதிச்சிருப்பாங்களா அப்படின்னா ரஜினிகாந்துக்கு ஒன்றும் நட்டம் இல்லை, லோகேஷ் கனகராஜுக்கு ஒன்றும் நட்டம் இல்லை, சன் பிக்சர்ஸுக்கு நட்டம் வந்தாலும் வரலாம், அது வேற. ஆனா உண்மையிலே இது இதுல பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா படம் பார்க்கிறவங்க தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, ஒரு பசிக்குது, சரியான பசியில இருக்கும், ஒரு உணவு விடுதிக்கு போறோம். போனா வெளியில முன்னாடி விளம்பரம் பண்ணியிருப்பாங்க, நாங்க பதினாறு வகை கூட்டு கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், வரும்போது உங்களுக்கு அதை தர்றோம் இதை தர்றோம், முடிச்சு போகும்போது உங்களுக்கு இதை தர்றோம்னு சொல்றாங்க. விலை எவ்வளோன்னு கேட்டா நூறு ரூபா சாப்பாடு ஐநூறு ரூபாங்கிறாங்க. சரி, பெரிய கடை கடை போல இருக்கு, எல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைச்சு நம்ம உள்ள போய் உட்காடுறோம். உள்ள போய் உட்கார்ந்தா வெறும் இலைய போட்டு தண்ணியை வச்சு குடிச்சிட்டு போங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம் அப்படின்னா கலவரமே நடக்கும். ஏன் எங்களை பார்க்கல கிறுக்க மாதிரி தெரியுதா, ஐநூறு ரூபா காசை வாங்கிட்டு தண்ணியை வச்சுட்டு போயிட்டு வாண்டுற, எவ்வளவு பசியா இருக்கும் தெரியுமா அப்படின்னு ஒரு கோபம் வரும் தெரியுமா? இந்த கோபம் தான் நீங்க இந்த கூலி படத்தை போய் பார்த்தோம்னா வரும். அதுவும் எப்படி வரும் அப்படின்னா, இவங்க சும்மா இல்லைங்க, அப்படி ஹோட்டல்ல தண்ணியை வச்சாலே கோபம் வரும் அப்படின்னா இந்த கூலி படத்தை என்ன அப்படின்னா அது இலைய போட்டு தண்ணியை வைக்காம அமிலத்தை ஊற்றி நீ குடிக்கலாம் விட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்மளை அவ்வளவு பாடுபடுத்துறாங்க ஒரு திரைப்படத்தை. இது நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ரஜினிகாந்துக்கு முதல்ல மனசாட்சி இருக்கா? இல்ல இப்ப லோகேஷ் கனகராஜுக்கு மனசாட்சி எல்லாம் கிடையாதுங்க. மத்தியானா இது வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு படம் கூட கொடுத்தது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஆளை தமிழ் சினிமாவில் இப்படி வந்து பெரிய நடிகர்கள் கமல்ஹாசன், விஜய், ரஜினி மாதிரி உள்ளவங்க எப்படி நம்புறாங்க அப்படின்னு தெரியல. பைத்தியத்துக்கு பைத்தியம் சரியா போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. அது ஏற்கனவே ஒரு முழுமையான பைத்தியம் லோகேஷ் கனகராஜ். நான் இப்படி இந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கு தயவு செஞ்சு வருத்தப்படாது. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல படம் கொடுக்காத ஒரு ஆளை நம்பி எதுக்கு இவ்வளவு பின்னாடி போறீங்க? நம்ம ஏற்கனவே விமர்சனம் பண்ணோம். ஆனா இது படம் வர்றதுக்கு முன்னாடி நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ இப்படி விமர்சனம் பண்றீங்களே, லோகேஷ் கனகராஜ் படம் நல்லா இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. நல்லா இருந்தா மன்னிப்பு கேட்டு போயா அப்படின்னு. ஆனா எனக்கு தெரியும் நல்லா இருக்காது அப்படின்னு. அந்த ஒரு சில பேர் இதை நம்பி பயங்கரமா உட்கார்ந்துக்கிட்டு வேலை மனம் கட்டு அப்படி வரும் இப்படி வரும் இப்படி வரும் அப்படி வரும்ட்டு எக்கச்சக்கமா விட்டாங்க. விட்டதோட விளைவு இப்ப அவங்கெல்லாம் இப்ப என்ன பேசுவாங்க அப்படின்னா பேச முடியாம இருப்பாங்க, என்ன செய்யறது அப்படின்னு. ஒருவேளை இப்ப கூட ரெண்டு பக்கம் முட்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி பேசுறதே முதல்ல நியாயமா அப்படிங்கிற இந்த கேள்வி இதுக்குள்ள இருக்குங்க. இந்த இந்த படத்துல கூலி அப்படிங்கிற இந்த படத்துல ரஜினிகாந்த் எத்தனையோ படங்கள் நடிச்சிட்டாருங்க. ரஜினிகாந்த் படங்கள்லாம் ரஜினி நினைச்சு மக்களுக்கு ஏதாவது நல்ல கருத்து கருத்து கொடுக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னா சத்தியமா ஒரு படத்துல இல்லை. ஆனா ரஜினி படத்தை நீங்க பார்த்துட்டு வரலாம். என்னன்னா பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதமான ரஜினி படங்கள் மசாலா படங்கள் தான்.
மசாலா படங்கள்ல என்ன முதல்ல மசாலா படங்கள்னா உப்பு இருக்கணும், உரப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், அதுல வந்துட்டு மல்லி போட்டிருப்பாங்க, சீரகம், சோம்பு, இதெல்லாம் மிளகு, இதெல்லாம் சேர்த்தா தான் மசாலா. ஆனா இது கூலி படம் வந்து மசாலா படமா அப்படின்னா மசாலா இல்லை, மிளகா பொடி மட்டும் இல்லைங்க, மிளகா பொடியை கூட தூக்கிட்டு வெறும் ஆசிட்டை கொடுத்து இதுதான் மசாலான்னு சொல்றாங்க. இது இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு ஜீரணிக்க முடியாத இடத்துல தான் இந்த படத்தை வச்சிருக்காங்க. சரிங்க, இந்த படத்துல எல்லாமே அத்தா போச்சு. ஒரு நகைச்சுவை காட்சி ஒரு இடத்துல மட்டும் ரஜினிகாந்த் அந்த ஹாஸ்டல்ல சண்டை போடுறது ரஜினியா சொல்லியிருப்பார் போல இருக்கு, எப்பா கொஞ்சம் பொழைச்சு போடுங்கடா வர்றா படம் பார்க்குற ஆட்கள் அப்படின்னு சொல்லி கன ரோகேஷ் கிட்ட சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதனால அந்த மாதிரி காட்சியை கொஞ்சம் அது மட்டும் எடுத்திருக்காங்க. ஏதோ என்ன ஒரு கொடுமையா இருக்கு தெரியுமா? சாதாரணமா ரீல்ஸ் போடுற மக்கள் ஒரு நிமிஷத்துக்கு ரீல்ஸ் போடுறவனால ஒரு நகைச்சுவையை அவ்வளவு அழகா கொடுத்துட முடியுது. அவனால ஒரு சாதாரண சின்ன கேமரா வச்சுக்கிட்டு எவனோ ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவனால வந்து இங்க விழுந்து விழுந்து செய்யக்கூடிய ரீல்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த ரீல்ஸ் போடுறவனை கூட்டு வந்துட்டு நாலு நகைச்சுவை காட்சி சொல்றான் அப்படின்னா அழகா சொல்லிடுவானுங்க. அவனை கூட பயன்படுத்தாம ஒரு சினிமா எடுத்து மூளை வறண்டு போனவங்களாலதான் இந்த மாதிரியான சினிமாக்களை எடுக்க முடியும். மூளை அப்புறம் அதுக்காக ரசிகர்களுக்கு மூளை வறண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில நியாயம் இல்லைல்ல உங்களுக்கு. அப்புறம் லோகேஷ் கனகராஜே சொல்லிட்டாரு, நான் பத்து படம் பண்ணிடுவேன் அப்படின்ட்டாரு. இவர் சொன்னதோட கருத்து என்ன நமக்கு இப்பதான் புரியுது. ஏன் பத்து படத்துக்கே அவர் எல்லாமே ஒரே படம் தாங்க. இந்த படம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? ரஜினி நடிச்ச லியோ, ரஜினி நடிச்ச விக்ரம், அவ்வளவுதான். பேர் மாறி இருக்கக்கூடிய அதே கொலைகள் தான். ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க? அட இது ஒரு நியாயமா? இதுக்குள்ள எதையாவது ஒரு கணக்கு இருக்கா? எதுவுமே இல்லைங்க. ஒண்ணுமே இல்லாம ஒரு படத்துல முழுக்க முழுக்க கொலை கொலை கொலை. ஆனா ஒரே ஒரு உணர்வு பூர்வமா மனசு கொந்தளிக்கக்கூடிய ஒரு காட்சியை சொல்லுங்க பாப்போம், எதுவுமே இருக்காது. சரி, லாஜிக் இடிக்குதுன்னு பாக்குறவெல்லாம் கிறுக்கலாம். ஒரு படத்தை பாக்குறமே ஒரு இடத்துல லாஜிக் இடிக்கலாங்க. ஏன்னா ஒரு கதை எழுதுறதுங்கிறது ஒரு தனிநபர் எழுதுறது, ஒரு நாவல் எழுதுறது ஒரு தனிநபர் எழுதுறது. சினிமா அப்படி இல்லைங்க. லோகேஷ் கனகராஜுக்கு இருபத்தி நாலு துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் இதெல்லாம் இருக்காங்கன்றாங்க. அப்போ ஒருத்தர் மூளையில ஒரு சிந்தனை உதிச்சா அந்த சிந்தனையை வலுப்படுத்துறதுக்கு, அதை சரி பண்றதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கலாய் பூசுறது அப்படின்னு ஒரு பேர் உண்டு. என்னங்க கலாய் பூசுறது அப்படின்னா, ஒரு படத்துக்கான கதை வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் அவங்கள கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா அந்த கதையில வேற வேற சின்ன சின்ன காட்சிகளை மாத்தி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கதையை எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கலாய் பூசுறதுக்கான ஆட்கள் இருந்தாங்க முன்னாடி. இப்ப அதெல்லாம் இருக்கா அப்படின்னா இல்லைங்கிற அளவுக்கு அத்து போச்சு.
ஆனா சினிமாவுக்கு அப்படி ஆளே இல்லையாங்க. கண்டிப்பா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ நண்பர்கள் உதவி இயக்குநராக இருந்துகிட்டு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், ஏங்க முப்பது வருஷமா சினிமாவுக்காக வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு சினிமா நம்மளை காப்பாத்தும் காப்பாத்தும் காப்பாத்துன்னு ரெண்டு சட்டையோ இல்லை ஒத்த சட்டையை போட்டுக்கிட்டு அந்த சட்டையை ராத்திரி போய் துவைச்சு போட்டு அடுத்த நாள் அதே சட்டையை அயன் பண்ணாம வர்றானே, அவனையெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? எவ்வளவு கதை வச்சிருக்காங்க தெரியுமா ஒவ்வொருத்தரும். என் நண்பர் ஒருத்தர் அஞ்சு கதை சொன்னார். அஞ்சு கதை கேட்கும்போது, ரெண்டு கதை கேட்கும்போது அழுக வந்துருச்சு. அப்ப அந்த மாதிரியான கதைகள் ஆட்களை எதுக்கு தேடி தொலைக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமா இருக்கு. ரஜினிகாந்த் நான் மறுபடியும் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், என்னுடைய ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த நன்றி உணர்ச்சி ரஜினிக்கு இருக்கா அப்படின்னு நான் கேட்கலாம். ஏங்க படம் எடுத்தது வந்து லோகேஷ் கனகராஜ் தானே அப்படின்னு கேட்கலாம். நான் என்ன கேட்கிறேன், இங்கேருந்து போயிட்டு ஒரு மோசமானவன் எப்படி மோசமானவன்னா லோகேஷ மோசமானவன் சொல்லல, கருத்தியெல்லாம் மோசமான ஒரு ஆளால எப்படி ஒரு நல்ல படம் கொடுக்க முடியும்? இது ரஜினிக்கு தெரியாதா? சரிங்க, ஏங்க படம் சொல்றது கதை ஒரு மாதிரி இருக்கும், எடுக்கிறது ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், இது கதையே இல்லையே, இல்லாத கதையை ஒரு ஆள் எப்படி எடுக்கிறாரு? எப்படி ரஜினி நீங்க போய் நடிக்கிறீங்க? ஒரு எழுபத்தஞ்சு வயசு மனுஷன் நடிக்கிறப்பங்க, நீங்க இதே பாட்சா சொன்னாங்க, பாட்சா இது நூறு பாட்சான்னு நாகார்ஜுனா சொன்னாரு. பாட்சாவையா இது சொல்றதுக்கெல்லாம் சங்கடமா இருக்காதா? பாட்சாவுல சார் எங்க மிஞ்சி போனா பத்து கொலை இருக்குங்க. அது கூட அவனை நம்மளே நம்ம ரசிகர்களே என்ன சொல்லுவாங்க, அட்ரா அவனை, அடி தலைவா, கொள்ளு தலைவா அவனை அப்படிமா. காரணம் என்னன்னா அவன் வந்துட்டு காட்சிப்படி அவன் வந்து அவ்வளவு மோசமானவனா இருப்பான், நம்மளே சொல்லுவோம் கொள்ளு தலைவா அப்படின்னு. அப்படி சொல்றப்ப நமக்கு மனசுல ஒரு வன்முறை வராது. என்ன காரணம்னா மோசமானவனை தலைவர் கொண்டாரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நமக்கு வந்துடும். ஆனா இதுல மனசாட்சியை கை வச்சு படம் பார்த்துட்டு வந்தவங்க சொல்லுங்க, எந்த காட்சியாவது ஒருத்தன் மோசமானவனு சித்தரிக்கிறதுக்கான காட்சிகள் இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இருக்காதுங்க. உணர்வுபூர்வமான காட்சி இல்லை, மோசமானவன் சித்தரிக்கிறது காட்சி இல்லை, நகைச்சுவை இல்லை. என்னங்க ஒரு குடும்பமே அத்தா போச்சு. ரஜினிக்கு குடும்பம் அத்து போச்சு படத்துல, சத்யராஜுக்கு குடும்பம் அத்து போச்சு படத்துல, என்னங்க அம்புட்டு பேருமே குடும்பம் அத்து போயிட்டு முழுக்க முழுக்க சும்மாவா தெரியுறாங்க. இதெல்லாம் வந்து படம் பார்க்கிற நமக்கே எரிச்சலா இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நீங்க இவ்வளவு பேர் படம் பண்ணவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்தவங்களுக்கெல்லாம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற இவங்க தான் பரவாயில்ல. சன் பிக்சர்ஸ் இவ்வளவு கோடிக்கணக்கில் பணத்தை போட்டவங்க எப்ப அந்த படத்தை எனக்கு போட்டு கணக்கு போட்டு காட்டு கனகராஜன் சொல்லியிருக்கலாம்ல, அவருக்கு லோகேஷா லோகேஷன் சொல்லியிருக்கலாம்ல, அதையாவது போட்டு காட்டுருப்பார்ல. அப்படி போட்டு காட்டலாம் ஓடி போகணும்னு விரட்டியாவது விட்டுருக்கலாம்ல. ஒரு படத்தை எடுத்து நம்ம உசுரை வாங்குறதுங்கிறது எந்த வகையிலங்க நியாயம்? இப்போ எத்தனையோ இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் இருக்கப்ப இப்படி ஒரு மொக்கைன்னு கூட சொல்லக்கூடாதுங்க. இது வெறும் ஆசிட், நம்ம மேல வீச பணம் கொடுக்கக்கூடிய நம்ம மேல வீசக்கூடிய ஆசிட்.
இப்படி ஒரு படத்தை பண்ணிட்டு வெக்கமே இல்லாம இதுக்கு ஒரு ப்ரொமோஷன் வேற, இதுக்கு ஒரு பல கோடி கணக்குல செலவு பண்ணி நம்ம மண்டையை கழுவி படத்தை பாருங்க படத்தை பாருங்கன்னு சொல்லி இதெல்லாம் நியாயமாங்க? இதுக்கு முன்னாடி மசாலா படங்கள் வரலையா? எவ்வளவு படங்கள்ங்க. நீங்க கே எஸ் ரவிக்குமார் எடுத்துக்கங்களேன், கே எஸ் ரவிக்குமார் பண்ணாத படமாங்க. கே எஸ் ரவிக்குமார் நாட்டாமை படத்துல போய் உட்கார்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், படம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், இடைவேளை விட்டுருவாங்க. திரும்ப அது நம்மால இடைவேளை புரிதல எரிஞ்சு போக மாட்டான், படம் போட்டுருவாங்க அப்படின்னு. ஏன்னா லைட்டா ஒரு காட்சி போனா என்னாச்சு அப்படின்னு. திரும்ப பாத்தீங்கன்னா இடைவேளை விட்டு ஆரம்பிச்சா படம் முடிஞ்சு போயிடும். படம் முடிஞ்சிருச்சு வாடாம்பாங்க பல பேர். கே எஸ் ரவிக்குமார் எத்தனை படம் ஏங்க? அதே மாதிரி எஸ்பி முத்துராமன், அவரை மசாலா இயக்குனர்பாங்க. எஸ்பி முத்துராமன் படத்துல எவ்வளவு நகைச்சுவை காட்சி இருக்கும், எவ்வளவு சென்டிமெண்ட் இருக்கும், சண்டை காட்சி இருந்தா கூட அதுல ஒரு நியாயம் இருக்குமே. ஏ எஸ் ஏ சந்திரசேகர் அவர் மசாலா இயக்குனர் தான், காத்திரமான ஒரு அரசியலை வச்சிருப்பாரு. அந்த அரசியலுக்குள்ள இவ்வளவு விஷயங்களை வச்சிருப்பாரு எஸ் ஏ சந்திரசேகர். ஏன் நேத்து வந்த தரணி, தில்லு, தூள் மாதிரியான படங்கள்ல என்ன பாடு பண்ணி வச்சிருப்பாரு. இவ்வளவு படங்கள் பண்ணி இவ்வளவு பேரு எவ்வளவு, ஏன் ஹரியை எடுத்துக்கங்களேன், சிங்கம் ஒண்ணு, சிங்கம் ரெண்டு, சிங்கம் மூணு, இன்னும் பல பேர் நினைக்கிறாங்க சிங்கம் நாலு வந்தாலும் வருமா அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி இயக்குநர்களை பின்னுக்கு தள்ளிட்டு லோகேஷ் கனகராஜ், நெல்சன் மாதிரியான ஆட்கள் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத கெடுத்து குட்டிச்சோராக்கி போய் படம் பார்க்க வர்றவங்க எத்தனை நாள் மனசை ஆத்திக்கிறதுன்னு தெரியலங்க. சத்தியமா சொல்றேன், வெளியில வந்து ஏன்டா இதுக்கு போனோம்னு தலையில தலையில அடிச்சுக்கிற ஆட்களை நான் பார்த்தேன். தெரியாதனமா வந்துட்டோம்டா அப்படின்னு. இது வந்து ஒரு மனசாட்சி உறுத்தாதா அப்படிங்கிற இந்த கேள்வியை தான் நமக்குள்ள மறுபடியும் மறுபடியும் எழுப்ப வேண்டியிருக்கு. ஒரு நான் என்ன சொல்றேன், லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு தினத்தந்தி கூட படிக்க கிடைக்காதா? அவ்வளவு ஏழையாவா இருக்காரு பாவம். ஒரு டீ கடையில உட்கார்ந்தா ஒரு தினத்தந்தியை படிச்சுட்டு போய் தொலைக்கிறது. ஆனா உங்களுக்கு தான் படிக்க அறி அறிவு இல்லைன்னு சொல்லப்படாத அறிவு கூட படிக்க உங்களுக்கு நேரம் இல்லை. நீங்க வந்து இந்தியா சுதந்திர போராட்டத்துக்காக தலைமை தாங்கி நிற்கிறீங்க. சரி, உங்களால படிக்க முடியலன்னா உங்க கூட இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், அப்புறம் வந்து கோ ப்ரொடியூசர், கோ டைரக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, இணை இயக்குநர்கள், இவங்கள்ட்டெல்லாம் கூப்பிட்டு ஏதாவது சொல்லுங்கப்பான்னு கேட்கலாமே. ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லாம வெறும் சண்டை காட்சியை மட்டும் நம்பி ஒருத்தர் கேட்க அப்படியே வந்து இந்த இதுல டிப்பர் லாரியில அள்ளி கொண்டாந்து போட்டது மாதிரி நடிகர்களை கொண்டாந்து அள்ளி போட்டுக்கிட்டு இது படம் பண்றது எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறது இந்த மாதிரி படத்தை பார்த்துட்டு வந்தா தான் தெரியும். ஒரு வாரத்துக்கு தூக்கம் வராது. இதெல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரி என்ன ஆகுமோ அப்படின்னு தெரியல. இது உண்மையிலே ரஜினிகாந்த் ஒரு லோகேஷ் கனகராஜை கீழே பிடிச்சிருத்தாரா, இல்ல லோகேஷ் கனகராஜ் ரஜினிகாந்தை கீழே பிடிச்சிருத்தாரா அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம காலை வாரி விட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.